ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் பால் பிரண்டன் அப்படிங்கிற பத்திரிகையாளர் பற்றி பார்க்குறோம். இவர் சுவிட்சர்லாந்து நாட்டுக்காரர். அவருடைய நண்பர், தமிழக நண்பர் KS Venkataramani, அவரும் பத்திரிகையாளர். தமிழ் ஆங்கிலம் ரெண்டுலேயும் புலமை உண்டு. மகாபெரியவாளை பற்றி கேள்விப்படுறார். யார்? பால் பிரண்டன். பதவிக்கு ஆசைப்பட மாட்டார், புகழுக்கு ஆசைப்பட மாட்டார், எதற்குமே ஆசைப்பட மாட்டார். இப்படி ஒரு மகானான்னு ஆச்சரியப்பட்டு அவரை தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்படுறார். தன்னுடைய நண்பர் வெங்கடரமணிகிட்ட சொல்கிறார். அவர் அப்பாயின்மெண்ட் வாங்கிடுறார். செங்கல்பட்டுக்கு வர. செங்கல்பட்டில் mahaperiyava தங்கியிருந்த இடத்தை பால் பிரண்டன் தனது நூலில் விவரிப்பார். அந்த மகானை தரிசிக்க செல்கிற போது இன்னும் சற்று நேரத்தில் அவரை நம்ம தரிசிக்க போகிறோம் அப்படிங்கிற ஆவல் எனக்குள் மேலிட்டது. இந்த மகான் தங்கியிருக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது மிகப்பெரிய பங்களாவாக, மிகப்பெரிய இடமாக இருக்கும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் மனசில். பால் பிரண்டன் சொல்கிறார், அப்படி நினச்சிட்டு இருந்தேன். இப்போ நமக்கெல்லாம் இமேஜினேஷன் அப்படின்னு ஒன்று உண்டு. யாரான ஒருத்தரை பார்க்க போகிறோம், முதன் முதலாக பார்க்க போகிறோம் அப்படின்னா அவர் வீட்டு சோஃபா எத்தனை சோஃபா போட்டிருப்பாங்க ஹாலில், அவர் வீட்டில் டிவி எவ்வளோ பெரிய இன்ச்சு டிவியாக இருக்கும், அவர் வீட்டு போர்ட்டிகோவில் எத்தனை கார் நிற்கும், என்னென்ன கார் நிற்கும், நமக்கெல்லாம் இப்படி கற்பனை போகும். ஒருத்தர் பார்க்க போகிறோம் புதுசாக, ஒரு பெரிய ஆளை பார்க்க போகிறோன்னா தோணும். அங்கே போன பிறகு ஒரு சாதாரணமான ஒரு கார் நிற்கிறது, ரொம்ப எளிமையாக இருக்காருன்னா நம்ம ஆச்சரியப்படுவோம். அடடா, நம்ம இப்படி நினச்சோம், இவர் அதற்கு நேர்மாறாக இவ்வளோ எளிமையாக இருக்காரேன்னு நமக்கு தோணும். அதுபோல் பால் பிரண்டன் mahaperiyava இந்த சன்னியாசி, பலரும் தேடி வந்து வணங்கக்கூடியவர், இப்பேற்பட்ட மகான் ஒரு பிரம்மாண்டமான இடத்துல இருப்பார், அவரை சுற்றி ஒரு படையே நிற்கும், தொண்டர்கள் நிற்பாங்கன்னு நினச்சின்னு இருக்கார் அவர். ஆனால் மகாபெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு வெங்கடரமணி கூட்டின்னு போகிறார் இல்லையா, ஒரு தெரு, ரொம்ப அகலம் குறுகலான தெருவான். அகலம் குறுகலான அந்த தெருவுக்குள்ள நான் நுழைஞ்சு போயின்னு இருக்கேன். அங்கங்கே சில பக்தர்கள் காணப்படுகிறார்கள். ஒரு வீட்டுக்குள்ளே என்னை கூட்டின்னு போனார். ஒரு பெரிய வீடு. அந்த வீட்டுக்குள்ளே போனால் இங்கேயும் அங்கேயும் சந்து பொந்து வழியாக என்னை கூட்டின்னு போனார். யார்? வெங்கடரமணி. கூட்டின்னு போய் கடைசியில் ஒரு ரூம். அந்த ரூமில் வெளிச்சமே இல்லை, ஒரே ஒரு குத்து விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அந்த குத்து விளக்குக்கு பக்கத்தில் mahaperiyava அமர்ந்து கொண்டிருந்தார். நான் அந்த ரூமுக்குள்ளே தான் முதன் முதலாக அவரை பார்த்தேன் அப்படின்னு எழுதுகிறார். மகா பெரியவாளை நாம் அடைஞ்சிருக்கோம், மகா பெரியவாளை ஒரு குருவாக நாம் பெற்றிருக்கோம் அப்படின்னா நம்மளாம் செஞ்ச புண்ணியம், நம்மளாம் செஞ்ச புண்ணியம். மகானது பேரை சொல்கிறோம், அவருக்கு வழிபாடுகள் நடத்துகிறோம், அவரை நினச்சி விரதம் இருக்கோம், நமது பிரார்த்தனைகள் அவர்கிட்ட சொல்கிறோம், காஞ்சிபுரம் போய் அவரது Brindavanam த்தில் வலம் வருகிறோம், பிரதட்சணம் செய்கிறோம். இதெல்லாம் நமக்கு கிடைச்ச பேர். இப்படி எளிமையாக ஒரு மகான் வாழ முடியுமா? எதன் மேலும் பற்று இல்லாமல் வாழ முடியுமா அப்படின்னா அதெல்லாம் மில்லியன் டாலர் கொஸ்டின் அதெல்லாம். ஆனால் mahaperiyava நமக்கு அப்படி கிடைச்சார். ஒரு வெள்ளைக்காரர், வெளிநாட்டில் இருக்கிறவர், ஒரு மகான், அவர் எத்தனையோ துறவியர்களை பார்த்திருக்கார், அவர் எத்தனையோ துறவியர்களை பார்த்திருக்கார். அவருடைய மனசில் mahaperiyava பற்றி ஒரு பிம்பம், ஒரு இமேஜ் உருவாருது, அதைத்தான் அவர் சொல்கிறார். ஆனால் நான் பார்த்த mahaperiyava ரொம்ப சாதாரணமாக இருந்தார். ஒரு எளிமையான ஆடை அவர் அணிஞ்சிருக்கார், வஸ்திரத்தை சொல்கிறார், எளிமையான ஆடை, இருட்டு, லைட்டே இல்லை, ஒரே ஒரு குத்து விளக்கு, பக்கத்தில் உட்கார்ந்துருக்கார் அப்படின்னு எழுதுறார். அது இதெல்லாம் அனுபவிக்கணும். என்ன பண்ணணும்? அனுபவிக்கணும். இன்றைக்கே நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு தரிசனத்திற்கு, ஒரு ஆலயத்திற்கு போகிறோம் அப்படின்னா அந்த கோவிலில் இருக்கிற அந்த சிவலிங்கம், அங்கே இருக்கிற அம்பாள், அங்கே இருக்கிற ஏனைய மூர்த்தங்கள், அவற்றையெல்லாம் தரிசிக்கிற போது நமக்கு என்ன தோன்ற வேண்டும்? ஆஹா, எத்தனை நூற்றாண்டுகளாக இந்த விக்கிரகங்கள் இந்த ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்கு அருளி வருகின்றன, எத்தனை திருவிழாக்கள் இந்த ஆலயத்திலே நடந்தேறி இருக்கும், எத்தனை உற்சவங்களை இந்த தெய்வங்கள் கண்டிருக்கும், எத்தனை பேரது மனக்குறைகளை இந்த தெய்வங்கள் தீர்த்து வைத்திருக்கும், இந்த தெய்வம் இன்றைக்கும் கீர்த்தியுடன் புகழுடன் காணப்படுகிறதே, நல்ல பக்தர்களது மனங்களில் குடிகொண்டிருக்கிறதே அப்படின்லாம் நினச்சி ஆனந்தப்படணும்.
ஒரு கோவில் அப்படிங்கிறது, ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு சாதாரணமான ஒரு இடம் நினைக்கக்கூடாது. ஒரு பார்க்கு போகிறோம், ஒரு பீச்சுக்கு போகிறோம், ஒரு கேளிக்கை இடத்துக்கு போகிறோம். அங்கே என்ன பண்ணுறோம்? அந்த சூழ்நிலையில் நம்ம மூழ்குகிறோம். உண்டா இல்லையா? ஒரு பீச்சுக்கு போகிறோம்னா கடலை பார்க்குறோம், வியக்கிறோம், ஆகாசத்தை பார்க்குறோம், ஆனந்தப்படுறோம். ஒரு விமானம் செல்கிறது, அண்ணாந்து பார்க்கிறோம், அந்த இடத்துக்குள்ளே மூழ்குகிறோம். அங்கே விற்கிற பொருட்கள், துப்பாக்கியால் சுடுறது, அது இது எல்லாவற்றையும் லயிக்கிறோம். உண்டா இல்லையா? அதே இது கோவிலில் வரணும். நம்ம கோவிலுக்குள்ள ஒரு மகானது சமாதிக்குள்ளே நுழைஞ்ச உடனே இவரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம குறைகளை சொல்லிட்டு வெளியில் வந்துடணும் அப்படி நினைக்கிறோமே தவிர, பரிபூர்ணமாக அந்த இடத்துக்குள்ளே நம்மால் இன்வால்வ் ஆக முடியல, மூழ்க முடியல. அதுதான் பிரச்சனை. பால் பிரண்டன் அப்படி இல்லை. அவர் தமிழ்நாட்டில் பிறக்கலை, சுவிட்சர்லாந்தில் பிறந்தார். ஆனால் அந்த இடத்துக்குள்ளே மூழ்கிட்டார். இந்த மகானை பார்த்தவுடன் பிரமிச்சு போறார். இந்த இருட்டில் இவர் இருக்காரே, இப்பேற்பட்ட மகானாச்சே, இவருக்கு பதவி ஆசை இல்லையே, புகழாசை இல்லையே, பணத்தின் மேல் ஆசை இல்லையே, எதன் மேலும் பற்று இல்லாமல் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அன்பர்கள் தேடி வருகிற அளவுக்கு பெயர் பெற்ற ஒரு சன்னியாசி இத்தனை எளிமையாக காணப்படுகிறாருன்னு ஆனந்தப்படுகிறார். மகானுக்கு முன்னாடி உட்கார சொல்கிறார், Periyava உட்கார சொல்கிறார். பெரியவளுக்கு தெரியாதா இவன் யார், என்ன, எதுக்கு வந்திருக்கான், இவன் பூர்வீகம் என்ன, இந்த மகானுக்கு தெரியாதா? உட்கார சொல்கிறார். இதனுடைய தொடர்ச்சி என்ன நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.